ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிதாக வரக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த நாள். இந்த 5 ரூபாய் போதும் தீராத கடன் தீர்ந்து செல்வம் சேரும். 36 வருடங்களுக்கு ஒரு முறையே இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. அதனால் தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே விசேஷமான நாட்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைய நாள் பிரதோஷமும் வருது, கிருத்திகையும் வருகிறது. இது இரண்டுமே ஒரே நாளில் இணைந்து வருவது ரொம்பவே அரிதாக இருக்கக்கூடியது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 34 36 வருடங்கள், சரியாக சொல்லணும்னா 36 வருடங்களுக்கு ஒரு முறையே வரக்கூடியது. இது வந்து நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. இப்போ இத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது சேர்ந்து வரும் அப்படின்றத, இனிமே இது சேர்ந்து வருமா அப்படிங்கிறதையும் கொஸ்டின் மார்க்கு தான். அதனால் இப்படி இணைந்து வரக்கூடிய இந்த விசேஷமான நாளை நாம் தவறாமல் எளிய பரிகாரங்கள் மூலமாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்க, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் பிரச்சனைகளில் இருக்கிறவங்க, நிறைய நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, நான் வந்துட்டு ஹவுஸ் லோன் ரொம்ப வருஷமாக திருப்பி கட்ட என்னால் முடியவே இல்லைங்க, 10 வருஷமாக நான் தொடர்ந்து கட்டிக்கிட்டே வரேன், ஆனால் அது முடிஞ்ச பாடே இல்லை, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டேன், வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் அசலுக்கு மேலே நான் வட்டி கட்டிட்டேன், ஆனாலும் என்னால் அந்த அசலை திருப்பி அவர்கிட்ட கொடுக்க முடியலை, இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கிறவங்க அனைவருமே நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். தீராத கடனை தீர்க்கக்கூடியதும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்வ நிலைகளை நம்மளுக்கு அதிகரிக்கும். பொன், பொருள், பணம் இவை அனைத்துமே நம்மளுக்கு சேர்ந்து நம்ம வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான வழிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். அதனால இந்த எளிய பரிகாரத்தை நீங்க முடிந்த வரைக்கும் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரிங்க, இப்ப இந்த பரிகாரத்தை எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு மாலை நீங்கள் 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம் இந்த பரிகாரத்தை. அதனால் நீங்கள் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லோருமே நம்ம வீட்டில் தான் இருப்போம். கொஞ்சம் டைம் எடுத்து அந்த 6 மணி, நீங்கள் 4:30லேருந்து 6:30 வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடுகள் நடக்கும். நீங்கள் அங்கே போய் வழிபாடுகள் செய்தாலும் பரவாக இல்லை. இல்லை நீங்கள் வீட்டிலேயே செய்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து கிருத்தியையும் வருது. நம்ம பிரதோஷமும் வருது. இந்த நாளில் நம்ம வீட்டில் பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் நீங்கள் செய்யுங்கள். சரிங்க, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல பரிகாரம்னு சொல்லிட்டாலே நம்மளுக்கு ஒரு சில பொருட்கள் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பொருட்களையும் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்ப்போம். ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்துட்டு அதில் வந்து 5 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. நாணயத்தை வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் வச்சுக்கோங்க. நீங்கள் பூக்கள் விற்கிற கடைகளில் போய் இன்றைக்கி கேட்டிங்கன்னா நிறைய கடைகளில் வில்வ இலை கிடைக்கும். சிவ ஆலயங்களுக்கு பக்கத்துலேயும் இந்த வில்வ இலைகளை வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே மரங்கள் இருக்குது அப்படின்னா அதுலேயும் பறிச்சுக்கலாம். சிவ ஆலயங்கள் இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த வில்வ மரமும் அங்கே இருக்கும், அங்கிருந்தும் நீங்கள் பறிச்சுக்கலாம். இந்த வில்வ இலை கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ஒரு 2-3 இலை இருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் வச்சுக்கோங்க. வெற்றிலை ஒன்று, வெற்றியை குறிக்கக்கூடிய வெற்றிலை. நம்ம வெற்றிலை தீபம் இன்றைய நாள் நீங்கள் செய்தீங்க, முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா சொந்த வீடு இல்லைன்னா நில பிரச்சனைகள் இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாயிடும். நான் ஏற்கனவே நம்ம பதிவில் பார்த்துருக்குறோம் இந்த வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும், அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வில்வ இலை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த தலவிருட்சமாகும். அதனால் நீங்கள் இந்த வில்வ இலையும் 5 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு வெற்றிலை, இது மூணையும் அந்த கிரீன் கலர் துணியில், பச்சை நிற துணியில் வச்சுக்கோங்க. வச்சு அதை ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில் முருகனுடைய பாதத்திற்கு கீழே வச்சுக்கோங்க. சிவபெருமானுடைய விக்கிரகம் இருந்தாலும் அங்கேயே நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்களுடைய வழிபாடுகளோடு சேர்த்து இதுக்கும் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இந்த முடிச்ச உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நன்றாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய செல்வ நிலையை அடைய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த முடிச்சை கொண்டு போய் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. அது பணப்பெட்டியாக இருக்கலாம், பீரோவாக இருக்கலாம், ஹேண்ட்பேக், பர்ஸ், இது மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் இந்த முடிச்சை கொண்டு போய் வச்சிடுங்க, அவ்வளவுதான். சரிங்க, இதை வச்சாச்சு. இதை எப்போ ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ளே வச்சிருக்கிற பொருட்கள் எதுவுமே வந்து கெட்டு போகிற பொருட்கள் கிடையாது. அதனால் இதை ஒரு 6 மாதத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அதற்கப்புறம் இது மாதிரி விசேஷமான நாட்கள் வரும்போது அதை வந்துட்டு அந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் திருப்பியும் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த இலைகளை மட்டும் நீங்கள் கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீர்களிலேயோ நீங்கள் விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய வீடுகளில் என்றென்றைக்கும் செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும். 5 ரூபாய் நாணயம் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாணயமும் கூட, குபேரருக்கு உகந்த நாணயமும் கூட. அதனால இந்த 5 ரூபாய் வந்து பணத்தை வசிகப்படுத்தவும் பணத்தை ஈர்க்கும் சக்தியும் இந்த 5 ரூபாய் நாணயத்திற்கு உண்டு. அதே மாதிரி வில்வ இலைகள் சிவபெருமானுக்கு உகந்த ஒரு இலையாகும். வெற்றியை குறிக்கக்கூடிய வெற்றிலையும் நம்ம இது மூன்றும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண வசியம் ஏற்படும், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்திகள் ஏற்படும். அதனால உங்க வீட்டில் என்றென்றைக்கும் பணத்தட்டுப்பாடுங்கிறதே வராது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய உழைப்பாங்க. 24 மணி நேரமும் நான் உழைக்கிறேங்க, ஆனால் 10 ரூபாய் மீதியாக மாட்டேங்குது. ஏதோ வர்ற காசு எந்த பக்கம் செலவாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, போயிடுது. மேற்கொண்டு நாங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளில் தான் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிஜமாகவே உங்களுடைய பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம செய்யும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் 2 மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார நிலை மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே இருக்குமே தவிர என்றென்றைக்கும் உங்க வீடுகளில் பணத்தட்டுப்பாடு, பண தோஷங்கள் இது எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.